ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2026 மார்ச் மாதம் சனி பகவான் பயிற்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பாக்கிய சனி. முதல்ல ரொம்ப டஃப்பான காலகட்டம் அஷ்டம சனி முடியுதுங்க கடகராசிக்கு. இந்த அஷ்டம சனி முடியறது மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா அஷ்டம சனியில கடகராசி படாத கஷ்டம் இல்லை, வந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. அந்த லெவலுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இனிமேட்டு டைம் எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா பாக்கிய சனி ஆரம்பிக்குது. பாக்கியம்னா என்ன? 9ஆம் இடத்துல சனி பகவான் போய் அடுத்த 2.5 வருஷம் இருப்பார். ஸோ 9ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம் சொல்லுவோம். அது எதனால முதல்ல பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்றேன்னா, முன் ஜென்மங்கள்ல பல பிறவிகளில் நம்ம நிறைய நல்லதும் பண்ணியிருப்போம், தீயதும் பண்ணியிருப்போம். ஆனால் நல்லதுக்குண்டான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பாக்கியஸ்தானத்துல தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால இந்த பாக்கியஸ்தானத்துல கீ பிளானட்ஸ் இந்த சனி, குரு இந்த மாதிரியான கிரகங்கள் போகும்போது தான் அங்கே பாக்கியங்கள் ஓப்பன் ஆகும். ஸோ அதனால முன்ஜென்மம் நம்ம செஞ்ச நல்ல கர்ம வினைகளுக்கு உண்டான பலன்களை அடுத்த 2.5 வருஷம் உறுதியாக யார் அனுபவிக்க போறா அப்படின்னா கடகராசி சொல்லலாம். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சிறப்பான காலகட்டம். இந்த பாக்கிய சனி வந்து அபரிவிதமான பாக்கியங்கள் கொடுக்கும். உங்க வாழ்க்கையில அடுத்த 2.5 வருஷம் நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் சனி பகவானுடைய முழு சப்போர்ட்டும் உண்டு. ஸோ பாக்கியம் ஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால பல பேருக்கு மேல் படிப்புக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது யூஜி முடிச்சவங்க பிஜி பண்ணணும், இல்லை பிஜி முடிச்சவங்க பிஹெச்டி பண்ணணும் அப்படின்ற மேல் படிப்புக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டா ஒரு மேல் படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் படிப்புக்காக வெளியூர் இல்லை வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றவங்களும் வெளியில எங்கேயாவது டிராவல் பண்ணி படிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வேலைக்காக வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே அடுத்த 2.5 வருஷம் கடகராசிக்கு வரும். ஏன்னா 9ஆம் இடம், 9ஆம் இடம்னாலே கொஞ்சம் தூர தேச பிரயாணம் அப்படின்னு சொல்லுவோம். அது படிப்பாக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆன்மீக புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு பிரியப்படுறாங்க அப்படின்னா அதுக்காகவும் போகலாம். காரணம் என்ன அப்படின்னா சனி எங்க இருக்க போறார் அப்படின்னா மீன ராசியில இருக்க போறார். மீன ராசியே வந்து நீர் ராசி. ஸோ அதனால கடகத்துக்கு பாக்கியஸ்தானம் நீர் ராசியா இருக்கிறதுனால நிறைய ஆன்மீக ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கும் இதே சனி பெயர்ச்சி. ஸோ அது மட்டும் இல்லாமல் சனி 9ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கும். அது ரொம்ப நல்ல யோகம். லாபஸ்தானத்தை சனி பார்த்துட்டாலே மிகப்பெரிய லெவலில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பெரிய லெவலில் சக்ஸஸ் உண்டு. அதில் கொஞ்சம் கூட டவுட்டே வேண்டாம். அது எதனால் அப்படின்னா லாபம் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது முதல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, அதுதான் அந்த ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்லாவே பாசிட்டிவாக வரும். காரணம் என்ன அப்படின்னா லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
வழக்கமாக ஒருத்தர் தொழில் பண்ணுறாரு, மாதம் ஆச்சுன்னா ஒரு 50,000 ரூபாய் வருமானம் வரும் அப்படின்னா, இனிமேட்டு அதே கடகராசிக்காரர் அதே தொழில் பண்ணுறாரு அப்படின்னா 50,000க்கு பதிலாக 1,00,000 ரூபா வரைக்கும் கூட அந்த லாபம் ரெட்டிப்பாகும். ஸோ அந்த லெவலுக்கு மிகப்பெரிய லாபம், வளர்ச்சி இது எல்லாமே சனி பகவான் தருவார். எந்த ஒரு விஷயம் நீங்கள் முயற்சி எடுத்தாலும், ஒரு போட்டியில் கூட ஈடுபடுறீங்க, இப்போ வந்து போட்டி தேர்வு ஏதோ எக்ஸாம் எழுதுறீங்க, வேலைக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கடகராசிக்கு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் சக்ஸஸ் தாங்க. ஸோ ஒரு 1,00,000 பேர் ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, சீட்டு வேக்கன்சி வந்து ஒரு 500 தான் அப்படின்னா கூட கடகராசிக்கு கிடைக்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் உங்களுக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அதனால் டெஃபினட்டாக கொஞ்சம் முயற்சி எடுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய லெவலில் கடகராசிக்கு சப்போர்ட் பண்ணும், அதில் கொஞ்சம் கூட சந்தேகம்ன்றது வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூத்தவங்க கிட்ட இருந்து உங்களுடைய அண்ணா அல்லது அக்கா அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா ஏதாவது சப்போர்ட் கிடைக்கும். அவங்க மூலியமா ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அதிகப்படியாகவே சப்போர்ட் பண்ண வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட நட்பு வட்டாரமே மாறும். இந்த அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கிய சனியில் என்ன நடக்கும்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விட்டு விலகிருவாங்க. இப்போ பாக்கிய சனி காலகட்டத்தில் புதுசாக ஒரு நட்பு வட்டாரம் உங்களை தேடி வரும். ஸோ புதுசாக வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அதிகப்படியாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ இது எல்லாம் சனியுடைய மூணாம் பார்வை லாபஸ்தானத்தில் விழுந்தனால நடக்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கு அடுத்தது சனியுடைய ஏழாம் பார்வை இருக்கு. ஏழாம் பார்வை எங்கே பார்க்கும் அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய மூணாம் வீடு. மூணாம் வீட்டை சனி பகவானுடைய ஏழாம் பார்வை பார்க்கறதுனால இங்கே எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சனி பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு. மூணுங்கிறது முயற்சி பாவம், முயற்சி வீரிய பாவம்னு சொல்லுவோம். ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் சனி பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு. சனி பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டுனாலே போதுங்க, எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுக்கும். அதில் கொஞ்சம் கூட சந்தேகம்ன்றது வேண்டாம். கடகராசி கொஞ்சம் ஏதாவது முயற்சி எடுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிக்கு சனி பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நெய்பர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது சில விஷயங்கள் அவங்க மூலியமாகவும் நடக்கும். சில பேருக்கு வந்து புதுசாக ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அமையும். இப்போ ஆல்ரெடி உங்கள் வீடு இருக்குது, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இன்னொரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, இன்னொரு வீடு வந்திருக்கு, இன்னொரு நிலம் கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயே அந்த சரௌண்டிங்லேயே வந்து ஏதாவது புதுசாக இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மூணாம் பாவம்ன்றது நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பக்கமே. ஸோ அதனால் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இன்னொரு சொத்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் நல்ல ரேட்டில் வந்ததுன்னா வாங்கி போடுங்க. ஸோ அதுக்கெல்லாம் கடகராசிக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கிய சனி காலகட்டத்தில் உங்களுக்கு குறிப்பாக முருகருடைய பேரில் யாராவது வருவாங்க உங்கள் சர்க்கிளில். முருகன்னா கந்தன், கதிர்வேலு, சுப்பிரமணி, சரவணன், கார்த்திகேயன், சண்முகம், செந்தில், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு முருகர் பேர்லேருந்து யாராவது வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. புதுசாக வந்து ஒரு நட்பு வரும். இந்த முருகரில் பேரில் இருக்கிறவங்க இந்த பாக்கிய சனி காலகட்டத்தில் கடகராசியை தேடி வருவாங்க. ஸோ அவங்க மூலியமா பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது முருக தெய்வத்துடைய அனுகிரகம் இவங்களால உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட்டுக்கு முக்கியமான ஆளாக இருப்பாங்க. ஸோ அதனால் ஏதாவது நல்ல விஷயங்கள் இவங்க மூலிமா நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனியுடைய கர்ம பார்வை, கடைசி இந்த 10ஆம் பார்வை ஸ்பெஷல் திருஷ்டின்னு சொல்லுவோம். அந்த 10ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 6ஆம் பாவத்தை பார்க்கும். 6னா என்ன? நோய், கடன், வம்பு, வழக்கு. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சனி பகவான் பார்ப்பார். ஸோ இதெல்லாம் பார்த்தாலே சனி முழுசா இந்த எல்லா விஷயத்துல இருந்தும் உங்களை காப்பாற்றுவார். சனி வந்து எந்த பாவத்தை பார்க்குறாரோ அந்த பாவத்தை முழு கண்ட்ரோலில் எடுத்துட்டு வந்துடுவார். ஸோ அதனால கடகராசிக்கு எவ்வளோதான் கடன் இருந்தாலும் சரி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கடன் சீக்கிரம் அடையும். கடன் எங்கே எப்படி அடைஞ்சதுன்னு தெரியாது உங்களுக்கு. அடுத்த 2.5 வருஷத்துல கோடி கோடியாக கடன் இருந்தால் கூட சீக்கிரம் அடையிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி கடன் வந்து அடையும். ஒரு சில பேருக்கு புதுசாக கடன் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஏதாவது சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக லோன் கேட்கணும், கிடைக்குமா அப்படி இப்படின்னு பயத்தில் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஈஸியாகவே லோன் கிடைச்சிடும். ஏன்னா சனி பகவான் வந்து 6ஆம் பாவத்தை பார்க்கறதுனால கடனை குறைக்கணும், அடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் அடையும். புதுசாக கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடனையும் ஈஸியாக ஏற்படுத்துவார். ஸோ இதெல்லாம் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்து, உடல் ரீதியான பாதிப்புகள். அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கடகராசிக்காரங்க உடல் ரீதியான பாதிப்புகளை அதிகம் சந்திச்சு மீண்டு வரணும். ஸோ அதிகமாக சந்திச்சிருந்தவங்க இனிமேட்டு மீண்டு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் பாவத்தை, நோய் ஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ அதனால கரெக்டான மருத்துவம் உடனடியாக கடகராசிக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த ட்ரீட்மெண்ட் ஒத்து வந்திருக்காது. இப்போ வேறு ட்ரீட்மெண்ட் மாற்றலாம் அப்படின்னு யாராவது வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறத கேட்டு இன்னொரு ட்ரீட்மெண்ட்டு வேற ஒரு டாக்டரை மாற்றினீங்கன்னா அவங்க கொடுக்குற மருந்து பக்காவாக கேட்கும், சீக்கிரம் உடம்பு சரியாயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்கிறது மூலிமா நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரி உடல் உபாதைகள்லேருந்து கடகராசிக்காரங்க சீக்கிரம் மீண்டு வருவீங்க. இதெல்லாம் நல்ல விஷயம். அதுக்கு அடுத்தது என்ன? வம்பு வழக்கு. ஏதாவது முன்னாடி கோர்ட்டில் ஏதோ கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு, ஒரு சொத்து தகராறு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட அந்த விஷயம் வந்து சுமூகமாக இப்போ முடியும். அது கோர்ட் மூலியமா தீர்ப்பு வருதோ இல்லையோ, ஆப்போசிட் பார்ட்டியே காம்ப்ரமைஸ்க்கு வருவாங்க. அவங்க காம்ப்ரமைஸாக வரும்போது இதை நல்லபடியாக சீக்கிரம் பேசி முடிச்சிடுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாள் நீண்ட நாள் இருக்கக்கூடிய வழக்குகள் கூட சீக்கிரம் கடகராசிக்கு அடுத்த 2.5 வருஷத்துல முடியும். ஸோ இது எல்லாமே வந்து சனியுடைய கர்ம பார்வை உங்களுக்கு நடக்கும். ஏன்னா கர்ம பார்வை வந்து ரொம்ப வீரியம் அதிகம். சனிக்கு 3 பார்வை இருக்கு, 3, 7, 10. ஆனால் இந்த 3 பார்வையில் சனியுடைய திருஷ்டி அதிகமாக விழுந்து எங்க அப்படின்னா 10ஆம் வீடு தான். ஸோ அதனால இந்த பாக்கியஸ்தானத்துலேருந்து உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஒரே வார்த்தையில் சொல்றதுன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய இருந்த எல்லா பிரச்சனையுமே சனி பகவான் தீர்த்துருவார். அதுதான் விஷயம். ஸோ அதுக்கப்புறமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, பாடா நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய சூழ்நிலை கடகராசிக்கு அடுத்த 2.5 வருஷத்துல சீக்கிரம் வந்து. ஸோ அதனால கடகராசிக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் மிகப்பெரிய பொற்காலம்னு உறுதியாக சொல்லலாம்.